நூற்றி ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்த அதிசயங்கள் நிமித்தமும் அவர்களை அவரை துதிப்பார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி அவர்களை அவரை துதிப்பார்களா? எவைகளை கொண்டு நிமித்தம்? அவர் கொடுக்கிற கிருபையின் மகத்துவங்களை கொண்டு நிமித்தம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு கொடுக்கப்படுகிற வருமானத்தை குறித்து நிமித்தம் அல்ல, உனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நிமித்தம் அல்ல, உனக்கு கர்த்தர் கொடுக்கிற மகிமையின் மகத்துவத்தின் நிமித்தம் நீ அவரை துதிக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நாம் திருப்தியா இருப்பதை ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. எப்படி நம்ம வாழ்க்கையில திருப்தியா இருக்கிறோம்? இந்த மாசம் இவ்வளவு ரூபா கிடைச்சா கொள்ளலாம். அல்லேலூயா. ஒரு கோல், ஒரு தீர்மானத்தை கொண்டிருக்கிறோம். அவைகள் திருப்தி என்று சொல்லப்படுகிற காரியம் நீ நினைத்து வைத்திருக்கிறான ஒரு முடிவு அல்ல, அது ஒரு பரிசு பொருள் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில திருப்தி என்று சொல்லப்படுகிறது. நம்ம சொல்லுவோம், நல்லா சூட்சமா இருக்கணும், கடன்லாம் தீர்த்துட்டு நல்லா திருப்தியா இருக்கணும். இப்படி சொல்லுகிறதல்ல. இது ஒரு அவை தீர்மானிக்கப்பட்ட ஒரு முடிவு அல்ல. திருப்தி திருப்தி என்பது ஒரு கொடுக்கப்படுகிற, அருள் செய்யப்படுகிற ஒரு நல்ல ஒரு பரிசு பொருள். அல்லேலூயா.